one to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து ஜோதிடத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதே சமயத்தில் முக்கியமான ஆன்மீக தகவல்களையும் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது வந்து ஒரு முக்கியமான சித்தரை பற்றி பார்க்க போகிறோம். சித்தர்கள் அப்படின்னாலே என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு ஒரு ஊர்லேயும் வாழ்ந்து மறைந்த சில மகான்கள் இருப்பாங்க. வாழுற காலம் வரைக்கும் தவத்தோட ஒழுக்கத்தோட வாழறது, இறைவனுக்கு சேவை செய்கிறது, இறைவனுக்கு சேவை செய்யறதை விட மக்களுக்கு அதிகமாக சேவை செய்கிறது. அவங்களுக்குள்ள சில சக்தி இருக்கும். அந்த சக்திங்கிறது பார்த்திங்கன்னா அது வந்து ஜோதிட சக்தியாக இருக்கலாம், வானசாஸ்திர சக்தியாக இருக்கலாம், மருத்துவ சக்தி இருக்கும், ரசவாத கலவை இருக்குல்ல, இந்த மாதிரி சில பல்வேறு கலைகளில் வந்து அவங்க சிறந்து விளங்கியிருப்பாங்க. அப்பேற்பட்டவர்கள் இறந்த போது அவங்கள அடக்கம் செய்கிற இடத்தையும் நம்ம என்ன சொல்கிறோம், சித்தர்கள், சித்தர்கள் ஜீவசமாதி அப்படின்னு சொல்லிடுறோம். பொதுவாக சித்தர்களுடைய காலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா யுகங்கள், அப்படி சதுர்யுகம், திரேதாயுகம், இப்படி பல யுகங்களை சொல்லிக்கிட்டு வருவாங்க. ஆனால் வரலாற்று ஆராய்ச்சி, தமிழ் ஆராய்ச்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாருமே கிபி நான்காம் நூற்றாண்டுக்கு பிறகு உட்பட்டவர்கள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த அகத்தியரில் ஆரம்பித்து நிறைய சித்தர்கள் இருக்காங்கல்ல. இப்போ நம்ம பல கோயில்களுக்கு போகிறோம், அகத்தியர் இருப்பார், தேரையர் இருப்பார், சீர்காழி சட்டநாதர் இருப்பார், பாம்பாட்டி சித்தர் இருப்பார். இப்படி பல்வேறு சித்தர்கள் இருந்த நிலையில் இவங்க எல்லாமே இவங்களுடைய தொடக்கம் வந்து நான்காம் நூற்றாண்டோட தொடக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. இவர்களுக்கு முன்னாடி, அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு வருடங்களுக்கு முன்னாடியே இவர்களுக்கெல்லாம் மூத்த ஒரு சித்தர் ஒருத்தர் இருந்திருக்காரு. அந்த சித்தர் பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா thambikalai aiyan சுவாமிகள் அப்படின்னு பேர். இந்த thambikalai aiyan சுவாமிகளோட ஜீவசமாதிங்கிறது ஈரோடு பக்கத்தில் காஞ்சி கோயில் அப்படிங்கிற ஊரில் வந்து இன்னைய வரைக்கும் அது வழிபாட்டு தலமாக இருக்குது. இந்த thambikalai aiyan சுவாமிகளை பற்றி தான் நாம் இன்றைக்கி நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக வந்து இந்த கோயிலுக்கு போனால் இது கிடைக்கும், அந்த கோயிலுக்கு போனால் அது கிடைக்கும், அது இங்கே போனால் கல்யாணம் ஆகும், அங்கே போனால் குழந்தை பெற்றுக்கும், இப்படிங்கிற நோக்கத்தில் சொல்ல வரல. சித்தர்கள் அப்படிங்கிறவங்க எல்லாமே வந்து ஞான மார்க்கத்து மேலே நம்பிக்கை உள்ளவர்கள் இல்லையா. இந்த ஞான மார்க்கத்து மேலே நம்பிக்கை உள்ளவர்கள்ங்கிறனால தவநிலை, ஒழுக்க வாழ்வு, அதுக்கு மேலே வந்து கூடு விட்டு கூடு பாயிறது, சரக்கலை, வாசிக்கலை, இப்படி பல்வேறு கலைகளையும் அவங்க கற்று தெரிஞ்சிருக்கிறதுனால இந்த சமூகத்துக்கு தேவையான நல்ல விஷயங்களை அவங்களால வந்து முடிஞ்ச வரைக்கும் போதிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அப்போ சொல்கிறாங்கல்ல, பல வந்து தீராத நோய்களை குணப்படுத்துவாங்க, தீராத பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைப்பாங்க, மக்கள் மத்தியில் அமைதியும் ஒழுக்கத்தோடையும் நல்ல எண்ணத்தோடையும் ஆபத்து இல்லாமல் வாழறதுக்கான அனைத்து வழிகளையும் அவங்க சொல்லி கொடுத்துட்ருப்பாங்கல்ல. அந்த வகையில் நம்ம பதினெட்டு சித்தர்களுக்கெல்லாம் முன்னாடி, இன்னும் சொல்லப்போனால் இவர்கள்லாம் தோன்றுவதற்கு முன்னாலேயே ஒரு ஆயிரத்தி எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடியே தோன்றினவர் தான் இந்த சித்தர். இந்த சித்தர் வந்து இவரும் வழக்கம் போல் வானசாஸ்திரம், மருத்துவம், தாந்திரிகம், ஜோதிடம், யோகக்கலை எல்லாத்துலேயும் மிகப்பெரிய அளவுக்கு சிறப்புற்று விளங்கியிருக்காரு. இவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து ஆன்மீக ரீதியாக பல தகவல்கள்லாம் சொல்கிறாங்க. சிவனும் சக்தியும் வந்து அவர்களுக்கு காட்சி கொடுத்தார்கள், பாம்பு வடிவமாலாம் காட்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வாழ்ந்த காலத்தில் அவரை பற்றி இருக்கக்கூடிய சில குறிப்புகளெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே வரும்போது அவர் வந்து பல்வேறு நோய்களை குணப்படுத்தியிருக்காரு அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கிட்டே வராங்க. இந்த thambikalai aiyan சுவாமிகள் அப்படிங்கிறது மனிதர்கள் மத்தியில் மனிதர்களாகவே வாழ்ந்து சித்தி அடைந்தார். அதாவது சித்தன் போக்கு சிவன் போக்கு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சித்தன் நிலையை அடைந்தவர்கள், அதாவது சித்தர் வழி மார்க்கத்தை அறிந்தவர்கள். இது எல்லாத்தையும் தெரிந்ததுனால அவர் அந்த அடக்கம் செய்யப்பட்ட இடமா இருக்கும், கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கும். அதனால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு வருடங்கள் கழித்தும் அந்த இடத்துல இன்னும் மக்கள் கூடுற இடமா இருக்குது. இவங்கெல்லாம் போய் ஒரு வேண்டுகோள் விட்டு அவங்கள்ட்ட வேண்டுகோளை வேண்டும் போது அதையெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு சித்தராக இருக்கார். இவர் தான் எல்லா சித்தர்களுக்கும் முன்னோடி. ஏன்னா எல்லா சித்தர்களும் தோன்றுவதற்கு முன்னாடியே இந்த சித்தர் தோன்றதுனால அகத்தியரில் ஆரம்பித்து அந்த பதினெட்டு சித்தர்கள் அவங்களுடைய சீடர்கள் இவங்க எல்லாருக்குமே இவருடைய முன்னோடி தான். அதனால் அவர் வந்து பல்வேறு கலைகளையும் சிறந்து விளங்குனதுனால அவர்கள்ட்ட போனீங்கன்னா தாரதோஷம் விலகும் அப்படிங்கிறாங்க. அப்போ தாரதோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தாரம்னா அப்படி தானே, திருமணம் தானே. ஒரு திருமணம் செய்து கொள்ளும்போது நிறைய பேருக்கு திருமணம் கை கூடாமல் இருக்கிறது ஒரு தாரதோஷம்தான். அப்படி திருமணம் கை கூடின பிறகும் சேர்ந்து வாழ முடியாமல் போகிறதும் அதுவும் வந்து ஒரு தாரதோஷம்தான். எப்படி திருமண வாழ்க்கையில் பல்வேறு தோஷங்களை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? திருமணம் சீக்கிரம் ஃபிக்ஸ் ஆகாத ஒரு பிரச்சனைனா, திருமணமான பிறகு நிறைய பேர் சேர்ந்து வாழ முடியாமல் பிரிஞ்சு போயிடுறாங்கல்ல, அதுவும் ஒரு பிரச்சனை தானே. அதுக்கப்புறம் சில வீட்டில் பார்த்தீங்கன்னா திருமணங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வரக்கூடிய மருமகள் எல்லாம் அற்ப ஆயுசில் இறந்து போயிடுவாங்க சில பேர். இப்படி பார்த்தீங்கன்னா அந்த பெண் வாரிசுகள் நிறைய இறந்து போயிடும். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ஒரு அல்ப ஆயுளில் இறந்து போகிறது ஒரு பக்கம், ஆண்களும் அற்ப ஆயுள்களில் இறந்து போகிறது ஒரு பக்கம். இதனால் வந்து திருமணமான ஆணுக்கும் பாதிப்பு உண்டு, பெண்ணுக்கும் பாதிப்பு உண்டு இல்லை. இதை ஒரு வகையில் தாரதோஷம் அப்படி இப்படின்னு பல வகையில் சொன்னால் கூட இந்த மாதிரி தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தி அவரிடம் இருக்கிறதாக அவருடைய பக்தர்கள் சொல்கிறாங்க. நம்மளால் வந்து சித்தர்களை பொறுத்தவரையில் நம்ம வழிபட போகும்போது நாம் வந்து அவர்கள்ட்ட உள்ள தூய்மையோட இறை மார்க்கம், அதாவது பக்தி மார்க்கத்தை விட்டு ஞான மார்க்கமாக மனம் உருகி உட்காந்து தவநிலையில் உட்காந்து தியானம் பண்ணி அவர்களை மனப்பூர்வமாக வேண்டணும்னா அவர்கள் அந்த அவங்க நமக்கு தேவையான விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு போவாங்க, தேவையான வரங்களை கொடுப்பாங்க அப்படிங்கிறது தானே. அப்போ காற்றோடு காற்றாக கலந்து ஆவியாக நம் முன்னாலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தானே சித்தர்கள். அப்போ சித்தர்கள் அந்த சித்தி அடைந்ததுனால நமக்கு தேவையான விஷயங்கள், ஏன்னா நாம் செய்கிற தவறுகள் எதுவுமே வந்து நாம் திட்டமிட்டு செய்கிற தவறுகள் இல்லை, சூழ்நிலையால் செய்யப்படுகிற தவறுகள் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லலாம். நம் அறியாமல் நம்மளுடைய முன்னோர்கள் செய்த தவறாக இருக்கலாம், நமக்கு உரிய பரம்பரையான நம்பிக்கைப்படி முன் ஜென்மத்தில் செய்த தவறுகளாக கூட இருக்கலாம். இதுக்கான தண்டனைகளாக வரும்போது இந்த ஜென்மத்தில் நம்ம பல்வேறு துன்பங்களை அனுபவிக்கிறோம்ல, அதில் ஒன்று தான் இந்த மாதிரி திருமண தோஷம், தார தோஷம் அப்படின்னு சொல்கிறது. இந்த கோயிலுக்கு சென்று வழிபடுறது மூலமாக இது வந்து ஒரு வகையில் இந்த மாதிரி ஒரு தோஷம் நிவர்த்தி அடையும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது குரு சாபம். என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குருக்கிட்ட பாடம் பயில்வாங்க. குரு வந்து பல வித்தைகளை சொல்லி கொடுப்பாரு. அந்த குருக்கே துரோகம் பண்ணிவிட்டு அந்த வித்தையை தூக்கிட்டு போகிற சில பேர்லாம் இருப்பாங்கல்ல. இதுதான் நம்ம வந்து பல இடங்களில் சொல்லுவோம், பிரம்மகத்தி, அந்த குரு சண்டால யோகம் அப்படிலாம் சொல்லுவோம்ல.
நம்ம பல இடங்களில் ஜோதிடத்திலே பார்க்கலாம், நல்லா உட்காந்து பார்த்து பேசிகிட்டே இருப்பாங்க, திடீர்னு போய் அவங்க கான்செப்ட் எடுத்து இவங்க கண்டுபிடிச்ச மாதிரி பேசுகிறாங்கல்லாம் இருக்காங்கல்ல. இப்படியெல்லாம் வந்து நிறைய பேருக்கு நடந்திருக்கு, என்னுடைய குருநாதருக்கே நடந்திருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி குரு சண்டால யோகங்கள், இந்த மாதிரி தோகங்கள் உள்ளவங்க மனம் திருந்தி நாம் இந்த தவறுகள் இன்னொரு தடவை செய்யக்கூடாது, குருவோட சாபத்துக்கு ஆளாகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் மனம் திருந்தி அந்த இடத்துல போய் வழிபட்டாங்கன்னா அவங்களுக்கு குருவோட தோஷம் நீங்கிடும். குருவோட தோஷம் எந்த இருந்தால் என்ன, அது என்ன பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிலாம் கேட்குறோம்ல. இது ஒன்றும் இல்லை, மகாபாரதத்தில் வரல கர்ணனுடைய கதையை தான் ஞாபகம் வச்சுக்கணும். அவர் பரசுராமர்கிட்ட கற்றுக்கிறாரு, தன்னை யாருங்கிறத மறைச்சிட்டு கற்றுக்கிறாரு. உண்மையிலே அந்த அவர் சொல்லக்கூடிய அந்த ஆயுதத்தை பிரயோகிக்கும் போது அவருக்கு அந்த உண்மையான மந்திரம் மறந்து போயிடும்ல. அவ்வளவுதான். நாம் சின்ன சின்ன விஷயங்களை சாதிச்சிடலாம் ஒரு குருவை ஏமாற்றி. அதுக்கப்புறம் பெரிய விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கைக்கே சவால் விடுற விஷயங்கள் வரும்போது நமக்கு பல விஷயங்களில் தோற்று போயிடும். அதனால் இந்த குரு சாபம் வாங்கக்கூடாது. பிளான் பண்ணி வாங்கியிருந்தால் வந்து அதுக்கு மன்னிப்பு கிடையாது. தெரியாதத்தனமாக சில விஷயங்கள் தவறு பண்ணியிருந்தாருன்னா அதுக்கு மன்னிப்பு உண்டு இல்லையா? அதுபோல் உள்ளவங்க மனம் திருந்தி அந்த இடத்துல போய் வேண்டேன்னா அவங்களுக்கு அந்த பாதிப்புலேருந்து விடுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். காலசர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் ராகு கேது இந்த ரெண்டு கிரகங்களுக்கு இடையில் வந்து எல்லா கிரகங்களும் அடைப்பட்டு இருக்கிறது வந்து கால சர்ப்ப தோஷம். சர்ப்பம்னா பாம்பு, வேறு ஒன்றும் கிடையாது. இந்த கால சர்ப்ப தோஷம் ஏன் அவ்வளோ பாதிக்கப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீட்டில் முன் வாசல்னு ஒன்று, பின் வாசல்னு ஒன்று, ரெண்டு வாசல் இருக்கிறத வச்சுப்போம். முன் வாசலில் ஒரு பெரிய நாகப்பாம்பு படம் எடுத்து நிற்கிது, பின் வாசலில் இன்னொரு நாகப்பாம்பு படம் எடுத்து நிற்கிது. அப்போது வீட்டு உள்ளார இருக்கிறவங்க இந்த நாகப்பாம்பை கடந்து வெளியில் போக முடியுமா? எந்த அளவுக்கு உயிரை கையில் பிடிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க. பாம்பு கடந்து போக முடியாத பயம் ஒரு பக்கம் இருந்தால் கூட உள்ளார வந்து கடிச்சிட்டா என்ன செய்யுது அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும் இல்லையா? அப்போ அந்த அச்சத்திலே தானே அந்த குடும்பத்தில் உள்ளவங்க அத்தனை பேரும் இருப்பாங்க. இது போல் ஒரு சூழ்நிலையில் கிரகங்கள் வந்து ஒரு பக்கம் ராகுவும் இன்னொரு பக்கம் கேதுவுக்கு கட்டுப்பட்டு எல்லா கிரகங்களும் உள்ளடக்கி இருக்கிற நிலையில் இந்த எந்த கிரகமுமே முழுமையாக இயங்காது அப்படிங்கிறது தான் இது வந்து காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காலசர்ப்ப தோஷம் உள்ளவங்க வந்து பொதுவாகவே நம்ம என்ன நினைப்போம்னா, இங்கேருந்து போய் காளஹஸ்தியில் போய் இந்த பரிகாரம்லாம் பண்ணிட்டு வர்றது உண்டு. இன்னும் சில நுணுக்கமாக இடங்கள் பார்க்கும்போது வெவ்வேறு இடங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய சூழல்கள்லாம் இருக்குது. அப்படி தெரியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி thambikalai aiyan சுவாமிகளை பார்த்து வழிபடும்போது இந்த சர்ப்ப தோஷத்துக்கு மெயினாக அதுலேருந்து நல்ல விடுதலை கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து புத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. புத்திர தோஷம் அப்படின்னா சில பேருக்கு வந்து திருமணமாகி நீண்ட நாள் குழந்தை பிறக்கவே பிறக்காது. அடுத்தது சில பேருக்கு பிறக்கிற குழந்தைகள் தங்காது. அப்புறம் குழந்தைகள் பிறந்தும் பார்த்திங்கன்னா அந்த குடும்பம் விளங்குற அளவுக்கு அதுங்க நல்ல கேரக்டரோடு இருக்காது. இப்படி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த புத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புத்திர தோஷத்தையும் நிவர்த்தி ஆகிறதுக்கு thambikalai aiyan சுவாமிகளை வழிபடலாம் அப்படிங்கிறது வந்து இதில் ஒரு முக்கியமான குறிப்பு. பொதுவாக வந்து தமிழகம் முழுக்க ஆயிரக்கணக்கான கோயில்கள் இருக்குது, ஆயிரக்கணக்கான ஜீவ சமாதிகள் இருக்குது. இதை எல்லாத்தையும் விட்டுட்டு நாம் ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும்தான் சில இடங்களில் முக்கியத்துவம் கொடுத்து பேசிகிட்ருக்கோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது எல்லா கோயில்களுக்கும் ஒரு ஒரு பவர் இருக்குது, எல்லா கோயில்களுக்கும் ஒரு ஒரு சக்தி இருக்குது, எல்லா ஜீவ சமாதிகளுக்கும் ஒரு சக்தி இருக்குது. ஆனால் எந்த ஜீவ சமாதி போகும்போது நம்மளுடைய ஜாதகத்தில் உள்ள ஒரு பர்டிகுலர் பிரச்சனை தீரும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இப்படி தான் நான் பல இடங்களில் சொன்ன உதாரணம் தான். ஒரு மெடிக்கல் ஷாப்பில் ஏகப்பட்ட மருந்து இருக்குது, உடம்பு சரியில்லைன்னு எல்லா மருந்தையும் எடுத்து சாப்பிட முடியாதுல்ல. நம்ம நோய்க்கு என்ன மருந்து சாப்பிட்டா சரியாக வரும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது இந்த ஜோதிடர்கள் கையில் இருக்குது. இந்த ஜோதிடர்கள் வந்து இந்த அடிப்படை விஷயங்கள்லேருந்து அடுத்தடுத்த அட்வான்ஸ் விஷயங்கள் வரைக்கும் நுணுக்கமாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டால் தான் அவங்களுக்கு இதை கண்டுபிடிக்க முடியும். இதையெல்லாம் கடந்து ஒரு சில கோயில்கள், ஒரு சில ஜீவ சமாதிகள் இருக்குது. அங்கே போகும்போது என்ன தோஷம் வந்தாலும் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை தான். போயிட்டு வர்றவங்க சொல்கிறது தானே தவிர இது போல் எந்த விதமான கருத்து கணிப்புகள் இதுதான் நடக்கும், இது நடந்து கண்டிப்பாக தீரும், நீங்கள் என்ன இந்த கோயிலுக்கு போங்க, அடுத்த வருஷத்தில் வீடு கட்டி போடுவீங்க, இப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஆனாலும் அதையும் கடந்து யாருக்கு என்ன திசை நடந்தாலும், யாருக்கு என்ன கோச்சார பாதிப்புகள் இருந்தாலும் சில இடங்களுக்கு போயிட்டு வரும்போது அவங்களுக்கு மன ரீதியாக ஒரு நிறைவு கிடைக்கும், பல துன்பங்கள்லேருந்து விடுபட்டது போல் ஒரு உணர்வு அவங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சில கோயில்களையும் அப்படிப்பட்ட ஒரு சில ஜீவசமாதிகளையும் தான் நாம் சொல்லிட்டு வரோம். அந்த வகையில் ஈரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய காஞ்சி கோயில் அப்படிங்கிற ஊரில் உள்ள ஸ்ரீ thambikalai aiyan சுவாமிகளை வழிபடுறது, நீங்கள் வந்து நாகதோஷம், தாரதோஷம், புத்திரதோஷம், காலசர்ப்பதோஷம் இப்படி பல்வேறு தோஷங்கள்லேருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா சித்தர்களுடைய மார்க்கம் வந்து எப்போதுமே ஞான மார்க்கம் தானே. அவர்களுக்கும் என்ன பூஜை பண்ணலாம், என்ன விரதம் பண்ணலாம் இப்படிலாம் யோசிக்காமல் அவங்க இருக்கிற இடத்துல போய் நம்ம உட்காந்து மனமுருகி வேண்டுனாலே அது கிடைக்கும். இதுக்கு நாலு நட்சத்திரம் நேரம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அதனால் நாம் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிற ஒரு ஒரு தொடக்கத்துலையும் என்னுடைய குரு சில விஷயங்கள் சில கோயில்களை பற்றி என்கிட்ட சொல்லியிருக்கார் இல்லையா, அதை வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற முறையில் தான் நான் வந்து இப்போ ஈரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய thambikalai aiyan சுவாமிகளை பற்றி உங்களுக்கு சொன்னேன். அனைவருக்கும் சென்று வாருங்கள், வேண்டியதை அவர் கொடுப்பார் அப்படிங்கிறதுல பல்வேறு பக்தர்களோட நம்பிக்கையாக இருக்குது. இதை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துறதுல எனக்கும் ஒரு மகிழ மகிழ்ச்சியாக இருக்குது. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.